உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.
இந்த உணவு முறைகளையும் பிளானட்ஸையும் வந்து எப்படி தொடர்பு படுத்தி பார்க்கறது?
நெல், அரிசி அதுதான் மெயின் சந்திரன். செவ்வாய்னா துவரம் பருப்பு, பாசிப்பயிறு புதன், கொண்டக்கடலை குரு, மொச்சை. இன்றைக்கி நம்ம மெயின் அங்கே போயிட்டோம், அரிசி, கோதுமை, மைதா, ரவை இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். தவிர இதில் வந்து கிரகங்களோட ஆதிக்கம் பெருசாக இல்லை.
கேன்சர் நோய் இருக்கு அப்படின்னு சொன்னா ஜாதகத்துல எந்த மாதிரியான அமைப்புகள் எந்த மாதிரி இருக்கும்?
இதை கிரகங்கள் மூலமாகவும் சொல்லலாம், ராசியை வச்சும் நம்ம பேச முடியும். புற்று, கேன்சர்னா என்ன?
புற்றுநோய்,
புற்று. நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். புற்று எங்கே வரும்?
மண்,
மண்ணில் தான் வரும். அப்போ மண் ராசின்னு சொல்லி ஒரு 3 ராசி கிரகங்களிலே வந்து புதன், கேது, சந்திரன் இது மூணுமே கொஞ்சம் இந்த கேன்சரோடு ரிலேட்டடான planets. புதன், கேது, சந்திரன் அந்த 3 பேரும் பார்த்தா ஒருவருக்கு ஒருவர் பகையாக இருப்பாங்க. சந்திரனுக்கு புதன் பகை, புதனுக்கு கேது பகை, கேதுக்கு சந்திரன் பகை. இது என்ன காம்பினேஷன்? தப்பு இல்லையா? அப்போ இந்த காம்பினேஷன் இருக்கிற ஒரு அமைப்பில் ஒரு வேளை அவர்கள் வம்சத்தில் எவரேனும் ஒருவர்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
இந்த உணவு முறைகளையும் பிளானட்ஸையும் வந்து எப்படி தொடர்பு படுத்தி பார்க்கறது இந்த நோய் நிலைகளுக்கு?
அதாவதுமா, அது எப்படி எடுக்கணும்னு சொல்லி சொல்கிறேன். உணவில் வந்து மிதமான உணவு இருக்குது, கார வகையான உணவுகள் இருக்குது, அதிகபட்சமான காய்கறிகள் அந்த மாதிரி அமைப்பிலேயே இருக்கக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறது இருக்குது. சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைந்த அளவில் உணவு எடுத்துகிட்டு காய்கறிகள் அது மாதிரியான அமைப்பு நிறைய எடுத்துக்குவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெஜிடபிள் தொடவே மாட்டாங்க, அந்த அந்த காய்கறிகள் தொடவே மாட்டாங்க. ரைஸு, அந்த சாம்பார், அந்த ரசம் இப்படியே சாப்பிட்டு போயிடுவாங்க. இதுலேயும் அந்த கிரகத்தோட தாக்கம் இருக்கும்.
சில பேரெல்லாம் வெஜ்ஜே விரும்ப மாட்டாங்க, நான்வெஜ்ஜாக சாப்பிடணும்னு பிரியப்படுவாங்க.
அது யார் இருக்குது? அவள் நான்வெஜ்ஜெல்லாம் ரொம்ப பிரியமாக இருக்கவங்க யார்? அது இருக்குது. அவன் நீங்கள் சொன்னது நல்லது. அனுதினமும் நான்வெஜ் வேணும். நான்வெஜ் இல்லைன்னா அது பெரிய பிரச்சனையாகிடும். அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க. இவர்களுக்கு எந்த மாதிரி கிரக தாக்கங்கள் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னேன், பச்சை காய்கறிகள் அந்த மாதிரி தன்மைகள் எடுத்துக்கொள்பவர்கள் புதன். அவங்க இயற்கையாகவே பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க. சரிங்களா? இதை நான் நல்லாவே பகிரங்கமாகவே சொல்லலாம். பச்சை காய்கறிகள் அந்த மாதிரி உணவுகள், தானியங்கள் எடுத்து நம்ம முன்னோர்கள் ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க அறிவில் பாதி அறிவோடு தான் நாம் இருக்கிறோம். அதான் உலகியல் உண்மை. சரிங்களா? என்னென்னலாம் எடுத்துக்கக்கூடாதோ அதெல்லாம் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அதான் உண்மை. அப்போ அவங்களோட அறிவு நமக்கு இல்லை. நம்ம சொல்லிக்கலாம், நாங்கள் இன்றைக்கி என்னெல்லாம் படிச்சிருக்கோம், நாங்கள் இன்றைக்கி சேட்டலைட்டே விடுறோம்.
ஏஐ தொழில்நுட்பம் வரைக்கும் வந்துட்டோம் அப்படின்னு.
அவன் சேட்டலைட்டே விடலையே, அவன் சேட்டலைட்டே விடாமல் நிலாவில் போய் பார்த்துட்டு வந்தான். அவன் சேட்டலைட்டே இல்லாமல், செல்ஃபோனே இல்லாமல், எதுவுமே இல்லாமல் செவ்வாய் ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்து அது செவப்பாக இருக்குது, செவ்வாயின்னு பேர் வச்சான். நாம் இன்றைக்கி என்ன சொல்லலாம், ஆமாம் அது செவப்பாக தான் இருக்குது, அதனால் அது பேர் செவ்வாயின்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம முன்னோர்கள் சின்ன ஆளுகள் இல்லை, சாதாரணமானவர்கள் இல்லை. ஏனென்றால் இயற்கையான உணவோடு வாழ்ந்தார்கள். அவங்கெல்லாம் மாமிச கறிக்கு போகலை. மெல்ல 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 நம்ம மாறி இன்றைக்கி மாமிசத்துக்கு வந்து முழுக்க முழுக்க என்ன செய்கிறோம், மரக்கறியை ஒதுக்கி மாமிச கறிக்கு முக்கியத்துவம் தருவதால் நம்மளுடைய மூளை மழுங்கி கொண்டு வருகிறது. இது நிதர்சனமான உண்மை. மரக்கறி எடுப்பவனும் மாமிச கறி எடுப்பவனையும் ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். மரக்கறிக்காரனுக்கு மூளை நல்லா வேலை பார்க்கும். மரக்கறிங்கிறது வெஜிடபிள்ஸ். மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கும் வேலை பார்க்கும், வேலை பார்க்காம இல்லை. கம்பேரிங் வித் போத் இவங்க வந்து ஃபஸ்ட் ரேங்கில் மேலே வந்துடுவாங்க. அது என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெரியும், நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக அப்படி வரும்போது அதில் சில தானியங்கள் இருக்குது. அந்த தானியங்களுக்கு இன்னாருன்னு சொல்லி கிரகங்கள் இருக்காங்க. இப்போ கோதுமை ரொம்ப எடுக்கிறவங்களுக்கு சூரியனோட ஆதிக்கம் ரொம்ப இருக்கும், அந்த டாமினேஷன் இருக்கும். அவங்க தான் அந்த ஒரு வில் பவரோடு இருப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தானியம் இருக்குது.
இப்ப சந்திரனோட கிரகம்னா என்ன வகையான அரிசி?
அரிசி, அரிசி, நெல், அரிசி, அதுதான் மெயின் சந்திரன். செவ்வாய்னா துவரம்பருப்பு, பாசிப்பயிறு புதன், கொண்டக்கடலை குரு, மொச்சை சுக்கிரன், எள்ளு சனி, உளுந்து வந்து ராகு, அதே மாதிரி கொள்ளு வந்து கேது, அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ சொல்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் மெயினான அந்த ஒரு பிரதானமான தானியங்கள். சிறுதானியங்கள் இருக்குது. சூரியனுக்கு சாமை, அந்த மாதிரி எனக்கு அதை வரிசையாக சொல்ல தெரியல, மறந்துட்டேன். 9 தானியங்கள் இருக்குது. அந்த சிறுதானியங்கள் எடுத்தால் நவதானியங்கள் முதல்ல சொன்னது.
ஓ, நவதானியங்கள் தானே சொல்றோம்.
சூரியனுக்கு கோதுமை, சூரியனுக்கு சாமை, நவதானியத்தில் கோதுமை, சிறுதானியத்தில் சாமை. இப்போது கோதுமைக்கு பவர் அதிகமாக, சாமைக்கு பவர் அதிகமானா சாமைக்கு தான் பவர் அதிகம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வரகு, சாமை, கொள்ளு, எள்ளு இதைத்தான் சாப்பிட்டு வளர்ந்து வந்தாங்க. ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க, நல்ல அறிவோடு இருந்தாங்க. இன்றைக்கி சாமைன்னு ஒரு இடத்துல போய் சொன்னால் இது அதுனா என்னங்கன்னு கேட்பாங்க. அன்றைக்கெல்லாம் சாமை ரொட்டி, வரகு களி, வரகு கஞ்சி, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாப்பிடுவாங்க அவங்க. அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க, நல்லா அறிவாற்றலோடு இருந்தாங்க அவங்க. இன்றைக்கி அதெல்லாம் என்னன்னு கேட்டால், அப்படின்னு நீ சொன்னோம்னா அதெல்லாம் என்னங்க, அது எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. நாளடைவில் அழிஞ்சு போச்சு, ரேராக எங்கேயாவது கிடைக்கிது. இன்றைக்கி நம்ம மெயின் அங்கே போயிட்டோம், அரிசி, கோதுமை, மைதா, ரவை, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம் தவிர இதில் வந்து கிரகங்களோட ஆதிக்கம் பெருசாக இல்லை. அப்போ அவங்களுடைய அனுகிரகம் நமக்கு பெருசாக கிடைக்கிறது இல்லை, அதுதான் உண்மை. அன்னைக்கு அதிகபட்சம் ஓப்பனில் தான் மனிதன் இருந்தான். ஒரு குடிசைக்குள்ளே இருப்பான். காலையில் 5:30 மணி 6 மணிக்கு வெளியே போனால் நிலத்தில் விவசாயம் வேலைகள் எல்லாம் முடித்து சாயந்தரம் 7 மணிக்கு வெளியே வருவான். Open air, open sunlight உண்டா? இன்றைக்கி யார் இருக்கா? எல்லாம் பெரிய கட்டடத்துக்குள்ளே, அதுக்குள்ளே ஒரு தனியாக ரூமுக்குள்ளே ஏசி போட்டு உட்காந்துட்ருக்கோம். சூரிய ஒளினா என்னன்னு கேட்குறோம், இயற்கையான காற்று அப்படின்னா என்னன்னு கேட்குறோம். அப்போ எப்படி கிரகங்கள் கூட வரும்? மெல்ல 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 நம்ம உடலியல் கூறுகளிலிருந்து கிரகங்களுடைய ஆதிக்கம் குறைய ஆரம்பிக்கும். கிரகங்கள் ஆதிக்கம் குறைய குறைய நோய் தாக்கம் அழகாக வரும், தேடி வாசல் வந்து நிற்கும். அப்போ அன்னைக்கு 100 பேர்த்தில் 2 பேருக்கு நோய் தாக்கம் இருந்தது.
இன்றைக்கி 100 பேர்த்தில் 4 பேர் தான் நல்லா இருக்கிறோம் ஆரோக்கியமாக. என்னென்னா நாமே நமக்கு ஏற்படுத்திக்கிட்ட விஞ்ஞான கூறான விளைவுகள்.
இப்போ முக்கியமான நோய்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ வந்து இந்த கேன்சர் நோய் அப்படிங்கிறதும் ரொம்பவே முக்கியமான நோய். இந்த கேன்சர் நோய் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் என்ன மாதிரியான அமைப்புகள் என்ன மாதிரி இருக்கும்? அவங்களுடைய ஜாதகத்தை எப்படி நீங்கள் வந்து அதை கண்டறிய முடியும்? எப்படி சாதாரண ஒருத்தர் எடுத்தால் இது வருமா அப்படின்றது கூட நம்ம பார்க்க முடியும்னா எப்படி பார்க்க முடியும்?
இதை கிரகங்கள் மூலமாகவும் சொல்லலாம், ராசியை வச்சும் நம்ம பேச முடியும். புற்று, கேன்சர்னால் என்ன?
புற்றுநோய்,
புற்று. நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். புற்று எங்கே வரும்?
மண்.
மண்ணில் தான் வரும். அப்போ மண் ராசின்னு சொல்லி ஒரு 3 ராசி இருக்குது. நில ராசின்னு சொல்லி ஒரு 3 ராசி சொல்லுவோம். ரிஷபம், கன்னி, மகரம். இந்த 3 ராசிகளும் மண் ராசிகள்னு சொல்லி சொல்லுவோம். அது ஒரு வாய்ப்பு, அந்த புற்றுக்கு அது ஒரு வாய்ப்பு. அடுத்ததாக பார்க்குற போது அந்த 3மே மண் அப்படின்னு சொல்லிட்டாலும் மாடு மேயும், ஆடு மாடுகள் மேயும் இடம், ஆடு மாடுகள் அடைக்கும் இடம், தொழுவம், அது ரிஷபம். அது அந்த இடத்துல கொஞ்சம் பெருசாக நம்ம எடுக்க முடியாது. நிலமும் நீரும் சேர்ந்தது சதுப்பு நிலம், அந்த மாதிரியான தன்மை கொண்டது மகரம், அதையும் நம்ம எடுக்க முடியாது. லூஸ் சாயில் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்படி அப்படி உதிரியாக மண்ணாக இருக்கும். அந்த உதிரி மண் மாதிரி இருக்கக்கூடிய இடம் கன்னி. அந்த உதிரி மண் மாதிரி இருக்கிற இடத்துல தான் கரையான் வந்து என்ன செய்யும்? புத்து கட்டும். சதுப்பு நிலத்தில் போய் புத்து கட்டாது. மாடு மேயிற இடம், மாடு தொழுவோம், மாட்டு தொழுவத்துலலாம் போயெல்லாம் கரையான்களே அங்கே வராது, கரையான்கள் அங்கே புத்து கட்டாது. அப்போ லூசு சாயில் இருக்கணும். கனமான சாயில், கடினமான மணல் இருக்கிற இடத்துலையும் கரையான் புத்து கட்டாது. அதுக்கு வந்து லூஸாக இருக்கணும் சாயில், ரொம்ப அப்படி இலக்கமாக அப்படியே ஒரு உதிரி உதிரியாக உதிரியாக புட்டு மண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். அந்த இடத்துல தான் என்ன செய்யும்? கரையான்கள் புத்து கட்டும். அதில் தேர்வாகிற ஒரே ராசி கன்னிராசி. ஸோ கன்னிராசியில் லக்னம், சந்திரன், கிரகங்கள் இருப்பவர்கள் பொதுவாகவே கவனமாக இருக்கணும். அடுத்ததாக கடகம் சொல்லுவோம். கடகம் வந்து பஞ்சபூதத்தில் நீர் என சொல்லி வந்தாலும் கடகத்தை புற்று ராசின்னு சொல்லுவாங்க. நான் படிச்சிருக்கிறேன்.
பேரே கேன்சர் அப்படின்னு.
அதை கண்டு தான் நம்மால் கேன்சர்னு வச்சானோ தெரியும். சரிங்களா? பிரிட்டிஷ்காரன் அவன் ஜோசியம் படிக்கிறேன்னு படித்து அப்புறம் ஏரியஸ், டேரஸ், ஜெமினின்னு வச்சுட்டே வந்தவன் கடகத்துக்கு என்ன பண்ணிட்டார்? இருந்தாலும் கேன்சர்னே பேர் வச்சுட்டார். அது கொஞ்சம் படிக்கிறதுக்கே பயமாக இருக்கும். ஐயோ கடகம்னா கேன்சரா? தமிழில் இங்கே நம்ம மொழியில் வந்து நம்ம ஜோதிடம் படிக்கும்போது கடகத்தை என்ன சொல்கிறாங்க? புற்று, புற்று அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புத்தில் கரையான் இருக்கும். எத்தனை கரையான் இருக்கும்? ஒரு 2 கரையான் தான் இருக்குமா?
இல்லை, சொல்ல முடியாது.
ஒரு 10 இருக்குமா? சொல்ல முடியாது. அப்போ அத்தனை கரையான்கள் வந்து போய்கிட்டு இருக்கும். புத்து மண் எடுத்து கொண்டு உள்ளே கொடுக்கும், மறுபடியும் அங்கேருந்து எடுத்து வெளியே தூக்கி போடும், மறுபடியும் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேலை நடந்துகிட்டே இருக்கும். கடகம் பலமாக இருக்கிற இடத்துல பலரும் வந்து போவாங்க. அதனால தான் நாங்கள் பொதுவாக சொல்லுவோம், கடகம் பலமாக இருந்தால் அரசியலில் மெல்ல மேலே வருவாங்கன்னு. ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, நல்ல ஃபேமஸானவர், அவர் வீட்டுக்கு டெய்லி ஒரு 2 பேர் வந்துட்டு போவாங்களா? யாராவது வருவாங்க, எத்தனை பேர் வருவாங்க, எதுக்கு வருவாங்க? ஒரு அப்ளிகேஷனுக்கு வருவாங்களா, வேறு ஏதாவது வருவாங்களா, நட்பு கொண்டாடி வருவாங்களா? சொல்ல முடியாது இல்லையா? எப்போ பார்த்தாலும் ஜே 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 ஜேன்னு கூட்டம் வந்து போயிட்டே இருக்கும். அப்போ கடகத்தை ஏன் அரசியலுக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா, அங்கே ஜனம் அதிகமாக வந்து போகிற இடம், புற்றில் கரையான்கள் நிறைய வந்து போய் நான் வந்து போயிட்டுருக்கும். கடகமும் ஒரு புற்று தான், புற்று ராசி தான். பூதத்தில் வேணால் அது தண்ணீராக போகலாம், அது புற்று தான். ஸோ கன்னி கடகம் இந்த ரெண்டுமே இந்த இடத்துல நம்ம எடுக்கணும், பேசித்தான் ஆகணும். இது என்னது? ராசி. கிரகங்கள் பார்க்கணும் இல்லையா? கிரகங்களிலே வந்து புதன், கேது, சந்திரன் இது மூணுமே கொஞ்சம் அந்த கேன்சரோடு ரிலேட்டடான planets. அதுக்கெல்லாம் கொஞ்சம் விளக்கம் கொடுக்குறதா ரொம்ப டைம் ஆகும். இந்த 3 பிளானட்டை மனசில் வச்சுட்டா போதும். சந்திரன், புதன், கேது இவங்க ஒன்று மென்டல் டிஸார்டர் கொடுத்துட்றாங்க, சரிங்களா? அது பிறக்கிற போதே குழந்தை அப்படி பிறக்குதா, இல்லை எடை எப்படி ஆயிடுச்சா, 10 வயசில் ஆச்சா, 30 வயசில் ஆச்சா, 50 வயசில் ஆச்சா, எப்போனாலும் ஆகலாம் இல்லையா? கேரண்டியா? அப்படிலாம் கிடையாது. நேற்று வரைக்கும் நல்லா தாங்க இருந்தார், இன்றைக்கி ஏதோ மாதிரி ஆகிட்டாரு, தானாக பேசுகிறாரு, தானாக சிரிக்கிறாரு, பார்க்குறோம் இல்லையா, கேட்குறோம் இல்லையா? புதன், கேது, சந்திரன் அந்த 3 பேரும் பார்த்தா ஒருவருக்கு ஒருவர் பகையாக இருப்பாங்க. சந்திரனுக்கு புதன் பகை, புதனுக்கு கேது பகை, கேதுக்கு சந்திரன் பகை. இது என்ன காம்பினேஷன்? தப்பு இல்லையா? அப்போ இந்த காம்பினேஷன் இருக்கிற ஒரு அமைப்பில் ஒரு வேளை அவர்கள் வம்சத்தில் எவரேனும் ஒருவர் மென்டலி டிஸார்டர்ட், அதாவது கேன்சரால் இறந்து போனவங்க, அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அதிகபட்சமாக அந்த ஒரு நெகட்டிவ் இவருக்கு வராது. மோஸ்ட்லி அப்படி யாருமே இல்லை சார், எங்களுக்கு தெரிஞ்சு அப்படி யாருமே இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இப்போ நான் இப்படி சொல்கிறேனே, இந்த காம்பினேஷன் என் கண்ணில் படிச்சு நான் கேட்பேன், சார் உங்கள் வம்ச பரம்பரையில் யாராவது தாய் வழி தந்தை வழி அந்த மாதிரி வழிகளிலே யாராவதும் மென்டல் டிஸார்டராக இருந்தாங்களா உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிய வேணாம், உங்கள் பெரியவங்க சொல்லியிருப்பாங்களா? கேன்சர் வந்து யாராவது இறந்துருக்காங்களா? வரதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு காவலாக இருந்துக்கிறது நல்லது. விதிக்கணக்கு வேறு, அது நீ என்ன பண்ணாலும் நான் கடைசியில் வந்தே தீருவேன்னா அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளாக வரவழைச்சக்கூடாது இல்லையா? அந்த தன்மையில் நீ கொஞ்சம் கவனமாக இருன்னு சொல்லி அனுப்புவோம். ஸோ இந்த பேஸ் வச்சு பார்க்கும்போது ராசிகளிலே கன்னி ராசியும் கடகராசியும் புற்றுநோய் அந்த சம்மந்தப்பட்ட தன்மைகளில் அது கொஞ்சம் முக்கியத்துவம் வருது, நிறைய பார்க்குறேன்.
அடுத்து வந்து இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லையா?
இதயம் சார்ந்ததுன்னு சொல்லி பார்க்கும்போது கூட நான் என்னுடைய அனுபவத்தில் என்னென்னா, செவ்வாய் தான் ஹார்ட், சரிங்களா? அதாவது எப்பொழுதும் நில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடியதான ஒரு மோட்டார் அப்படி கூட வச்சுக்கலாம். மோட்டார் கூட நம்ம சுவிட்ச் போட்டால் தான் ஓடும், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம்னா நின்றும். இந்த மோட்டார் அப்படி நிற்குமா? நிற்கவே நிற்காது.
நிற்க முடியாது.
ஒரே ஒரு தடவை நிற்கும், அதோடு அது முடிஞ்சதுன்னு அர்த்தம். அப்போது பிறப்பிலிருந்து ஒரு ஜாதகனோ ஜாதகியோ உன் மரணம் வரை தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பம்புன்னு சொல்லலாம். பம்பிங் தானே ஹார்ட்டோட வேலை என்ன, பம்பிங் தானே. அது மோட்டார், அது செவ்வாய். ஸோ செவ்வாய் கவனமாக ஆராயப்பட வேண்டிய ஒரு கிரகம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு planet ல இருக்குது. ரெண்டாவது பார்க்கும்போது அதிகபட்சம் அந்த இருதய நோய், இருதயம் சம்மந்தப்பட்ட தன்மை உள்ளவர்களுக்கு கடகம் இண்டிகேட் ஆகுது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் கடகம் மார்பு அந்த இருதயத்தை சுட்டும். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் தவறான சில கிரகங்கள், வீக் பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்குது. செவ்வாயும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவர்களுக்கு என்ன வருது? இருதயம் சார்ந்த நோய், பிளாக்கு அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போது அந்த மாதிரி என்னது கம்பல்சரியாக ஒரு தடவையாவது வந்துட்டு போகுது. வர்றதோட வீரியம் என்ன என்பதை rahu ketu நிர்ணயம் பண்ணுவோம். இப்போ ஒருத்தர் ஹார்ட் ப்ராப்ளம், அது ரெடி பண்ணிட்டாங்க சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, தப்பிச்சிட்டாரு, ஒரு ஸ்டண்டு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். சிலருக்கு பாருங்கள் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, ஐயோ அது ரொம்ப கஷ்டம். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரினா கிட்டத்தட்ட கை காலெல்லாம் நரம்பு எடுப்பாங்க. இந்த நரம்பை மாற்றி அந்த நரம்பு வைப்பாங்க. 4 hours 5 hours 6 ஹவர்ஸ்லாம் ஆகும். அந்த மாதிரி அது வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நிறைய பார்க்குறோம். ஹார்ட்டே ஓப்பனே பண்ணிட்டாங்க sir, open heart surgery sir அப்படின்னு. அதோட வீரியம் அவ்வளோ வேகமாக இருக்கும். சிலருக்கு என்ன பண்ணுவாங்க, ஜஸ்ட்டு ஸ்டண்டு, ஒரே ஒரு இடத்துல சின்ன பிளாக் இருக்குது சார், ஸ்டண்டு வச்சு விட்டுலாம், ஒன்றும் பிரச்சனை, மெடிசன்லேயே குணமாகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்குது, பட் அது தேவையில்லை சார், நாங்கள் மெடிசன்லேயே பண்ணி கொடுக்குறோம், மெடிசன்லேயே குணமாகும். அது அந்த வீரியத்தை சொல்வது சர்வங்கள். ரூட் கேஸ் யாருன்னா இவங்க தான், செவ்வாய் ராசியில் கடகம். இதை வச்சு நாங்கள் கிட்டத்தட்ட ஜட்ஜ் பண்ணிடுவோம். உங்களுக்கு வந்து ஹார்ட் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் சார். வந்தவங்க ஜாதகத்துலேயே நாங்கள் அதை பார்த்துருக்குறோம். கடகம் கெட்டிருக்கு, செவ்வாய் கெடுது, அவங்களுக்கு தான் அந்த ஹார்ட் ரிலேட்டடான ஒரு பிரச்சனை வருது. அப்புறம் நிறைய வரும், ஒரு வாழ்வு சரியாக வேலை பார்க்கலை அப்படி கூட வரும். அது வந்து அட்டாக் இல்லை, அட்டாக் வேறு. சில பேர் சொல்லுவாங்க, ஒரு வாழ்வு வந்து கொஞ்சம் சரியாக ஒர்க் பண்ண மாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா, ஏதாவது செய்யலாமா, மெடிசன்லேயே குணப்படுத்தலாமா, இல்லை வேறு ஏதாவது செய்யலாமா. அப்போ அந்த மெடிக்கல் அவங்க என்ன செய்வாங்க, அது உள்ளே போய் இறங்கி 1 or 2 times 3 times கூட அடுத்தடுத்த சஜஷனுக்கு போவாங்க. ரொம்ப விசேஷமானவர் யாராக இருக்கா, ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்களா, ஸ்பெஷலிஸ்ட்டை கூப்பிட்டு அதை டிஸ்கஸ் பண்ணலாமா, அந்த மாதிரி போயிட்டுருப்பாங்க. என்ன சொல்ல வரேன்னா, problem is related with heart. அப்போ கண்டிப்பாக அங்கே யார் வந்துடுவார்னா செவ்வாய் வந்துடுவார். கடகம் இண்டிகேஷன் ஆகியே ஆகணும். அது இல்லாமல் நம்ம வந்து ஹார்ட் ரிலேட்டடான பிரச்சனைகளை பற்றி பெருசாக பேசுகிறதுக்கு கிடையாது. அதே செவ்வாய் வேறு இடத்துல இருந்து வேறு விதமான ஒரு தன்மையில் பாதிக்கப்படும் பொழுது செவ்வாயினுடைய வேறு அமைப்புகளுக்கு அது போயிடுது. எலும்பு பிரச்சனை, ரத்தத்தில் சிக்கல், இம்பியூரிட்டி இந்த பிளட்டு, தேவையில்லாத மெட்டீரியல் பிளட்டில் இருக்குது. இப்போ தேவையில்லாத மெட்டீரியல் என்னது? சுகர். வேணும், அளவாக வேணும், அதுக்கு ஒரு அளவு இருக்கு இல்லையா? அந்த அளவு இல்லாமல் என்ன பண்ண முடியாது.
இப்போ இந்த நோய்களுக்கெல்லாம் பெரும்பாலான காரணமான பிளானட்டே வந்து செவ்வாய் தானா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன் சந்திரன் தான். அதை சொன்னோம்னா நிறைய பேர் ஏற்றுக்குவாங்களோ ஏற்றுக்க மாட்டாங்களோ தெரியாது. சொல்ல வேண்டிய என்னோட டியூட்டி. மனமே நோய். மனம் ரிலாக்ஸாக ஃப்ரீயாக சந்தோஷமாக இருக்கவனுக்கு அதிகபட்ச நோய் வராது. மனசில் ப்ரெஷர் வச்சு அழுத்தி அது டென்ஷன் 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 இருக்கும்போது எல்லா நோயும் வந்துடும். இதில் இன்னொரு மெசேஜ் சொல்கிறேங்கம்மா, அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மேஷம் முதல் ராசி காலபுருஷ தத்துவத்தில், ரிஷபம் ரெண்டாவது ராசி, மிதுனம் மூணாவது ராசி, கடகம் நாலாவது ராசி. அப்புறம் மற்ற ராசியை பற்றி அப்புறம் பேசுவோம். மேஷ, ரிஷபம், மிதுனம், கடகம். ஒவ்வொரு ராசியும் 30 பாகைகள் கொண்டது. 12 ராசிகளுக்கு 360 பாகை. ஏ சர்க்கிள், அது ஒரு வட்டம். அப்போ பிரபஞ்சம் ஒரு வட்டம். அப்போ அந்த வட்டத்துக்குள்ளே தான் நம்மளும் இருக்கிறோம். அப்போ மேஷம் ஒரு 30, ரிஷபம் ஒரு 30, என்னாச்சுங்க?
60.
மிதுனம் ஒரு 30, 90.
90.
கடகம் எங்கே ஆரம்பிக்குது? 90ல் ஆரம்பித்து 120ல் முடியும். கடகம் எங்கே ஆரம்பிக்குதுங்க?
90ல 120.
எங்கே முடியுது? உங்கள் ப்ரெஷர் வேல்யூ என்ன?
ஆமா, 120 90.
90, 120. 90, 120 நார்மல் ப்ரெஷர். அப்போ ப்ரெஷர் தரது யார்?
கடகம் சந்திரன்.
சந்திரன் தான். எதனால் ப்ரெஷர் வந்தது? டென்ஷன், பரபரப்பு. அது நடக்கலை, இது இன்னும் ஆகலை, அவன் இன்னும் பார்க்க முடியல, இவன்ட்டு அதை பேச முடியல, அந்த ரிசல்ட் இன்னும் வரல, அது கிடைக்க, அந்த பரபரப்பு, அந்த டென்ஷன். ரெண்டாவது உணவு. ப்ரெஷருக்கு மூலம் உப்பு. உப்பு யார் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கம்பல்சரியாக ப்ரெஷர் வந்துடும். உப்பு யார்? சந்திரன் தான் உப்பு. அப்போ மனதளவிலும் ஒரு நிதானம் தவறி போகும்போது ப்ரெஷர் வருது. உணவிலும் எடுத்துக்க வேண்டிய மெட்டீரியலை அந்த லெவல் தாண்டி எடுக்கிற போது அது ப்ரெஷராக மாறிடுது. அப்போ சந்திரன் என்ன சொல்லி இண்டிகேட் பண்ணுறான்? இங்கே பாரு, எனக்கு ஒரே வீடு, கடகம், ஆரம்பம் 90, முடிவு 120. உன் ப்ரெஷரை 90லேருந்து 120க்குள்ளே வச்சுக்கோ. வச்சுக்கிட்டேன்னா நீ கடைசி வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு போயிடுவேன். அப்புறம் வேறு வந்தது, கையில் அடிபட்டுச்சு, காலில் வெட்டுப்பட்டுருச்சு, அது வேறு, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. மனசளவில் நீ ஃப்ரீயாக இருந்துட்டேன், ப்ரெஷர் இல்லாமல் வாழ்ந்துட்டேன்னா உனக்கு நிச்சயமாக பெரிய வியாதிகள் அண்டாது. அதை நீ போட்டு பெரிய அளவில் போட்டு என்னென்னமோ செஞ்சு எதேதோ இழுத்து போட்டுக்கிட்டு ஏற்றிக்கிட்டேன்னா ப்ரெஷர் வந்துடும், பின்னாடியே சுகர் வந்துடும், அப்புறம் பின்னாடியே சால்ட் வந்துடும், எல்லாமே வந்துடும், நீ வரட்டுருவ. அதனால் என்ன பண்ணுற, மனதளவில் சந்தோஷமாயிரு, இந்த நிமிஷத்தில் வாழ். அதான் நம்ம யோகிகள் சொல்கிறாங்க. இப்போ வாழ்ந்துங்க, இப்போ வாழுங்க, இன்றைக்கி வாழுங்க, நேற்றைய நினைக்காதீங்க, மறந்துடுங்க, நாளைய யோசிக்காதீங்க, இன்றைக்கி வாழுங்க. இப்போ தானே நிதர்சனம், நாளைக்கு கொஷின் மார்க் தான். பாஸ்ட்டை பற்றி நீங்கள் நினச்சி என்ன பண்ண போகிறீங்க? நீ ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ இன்றைக்கி தான் ப்ரெசண்ட்டு, ப்ரெசண்ட்டில் இருங்க. இதை நான்
ப்ரெசன்ட்ல ப்ரெஷர் இல்லாம இருங்க அப்படின்னு சொல்லலாம்.
ப்ரெசண்ட்டில் நீங்கள் இருந்தாலே ப்ரெஷர் இல்லாமல் இருக்கலாம், சரிங்களா? அதை தான் அவன் ஞானிகள், தியாகிகள், இந்த யோகா சொல்லித்தரேன், தவம் சொல்லி, அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, எத்தனை சொல்கிறாங்க? ப்ரெசண்ட்டில் இருங்க, ப்ரெசண்ட்டில் இருங்க, திருப்பி திருப்பி சொல்கிறேன். ப்ரெசண்ட்டில் எப்படி இருக்குது? மனம் இங்கே இருக்கணும். சந்திரனை தன் கையில் அடக்கி வச்சிருக்கிறவன் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வான். அதனால தான் பரமேஸ்வரன் சந்திரனை தன் ஜடாமுடியில் கட்டி வச்சான். அடங்கி இரு, மனம் மனோகாரகன் தானே. அப்போ சந்திரனை ஜடாமுடியில் கட்டி வச்சார் அவர். வச்சாரா இல்லையா? பரமனுக்கு அழிவுண்டா? அப்புறம் என்ன? என்ன மாதிரி நீயும் சந்திரனை உன்னுடைய ஜடாமுடியில் கட்டி வை, உனக்கும் அழிவில்லை சொல்லாமல் சொல்கிறார் அவர்.
அவர் அமைதியாக உட்காந்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு பாரு, என் ஜடாமுடியில் பாரு, யாரை கட்டி வச்சிருக்கேன்? சந்திரனை. சந்திரன் என்ன? சந்திரன் என்ன? மனசு. மனசை கட்டு, மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம் என்ன மாதிரி. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? சந்திர மௌலீஸ்வரன், சந்திரசூடேஸ்வரன், சந்திரசேகரன் எல்லாம் சொல்லுவோம். இங்கே மனசுக்குள்ளே பார்த்தா ஓராயிரம் ப்ரெஷர் இருக்கும். நம்ம மானிட பிறவி தானே, 1000 சொல்கிறேன் நான், எனக்கே ஓராயிரம் ப்ரெஷர் உண்டு. அது இயற்கை நேச்சர். அப்போ நம்ம தெளிவாய்க்கணும். ஓ, மனசை கட்டுப்படுத்தணும், மனசை ஃப்ரீயாக வைக்கணும், ஜாலியாக இருக்கணும். இப்போது இந்த நிமிஷத்தை என்ஜாய் பண்ணணும். பண்ணோம்னா பல நோயிலேருந்து தப்பிக்கலாம். நான் சொல்கிறேன் என்ன நான் தெரிஞ்சுக்கணுங்கம்மா, தானாக வர நோய் வேறு, நாமளாக இழுத்துக்கிற நோய்ங்கிறது வேறு. ஆமாவா இல்லையா? அப்போ நாமளாக இழுத்துக்கிற நோய் அது தப்பு, அதை நான் பொதுவாகவே ஒத்துக்க மாட்டேன். தானாக ஒரு நோய் வந்துருச்சா, அது என்ன ஏதாவது விதிவத்தில் வந்தால் ஏதாவது ஜாதகம் பாரு, அது என்ன ஏதுன்னு பாரு, நீயா போய் ஒரு நோய் இழுத்துட்டு வந்திருக்கிற. அப்போ என்ன சொல்லுவேன் நான்? இது நீங்கள் பண்ணுறது தவறுங்க, இது ஏற்றுக்க முடியாது, அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த தன்மையில் ப்ரெஷர், நீங்கள் கேட்ட கேள்வி ப்ரெஷர், ப்ரெஷர் சந்திரன் தான். அப்போ சந்திரனுக்குண்டான அந்த தன்மையில் உள்ள போய் பார்க்கும்போது கடகராசி அதை சொல்லாமல் சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கு. வாப்பா இங்கே வாப்பா, ஓ நார்மல் ப்ரெஷரே 90 120 தான், அதை நான் சொல்லிட்டு உட்காந்துருக்கிறேன். 90 கீழேயும் கொண்டு போயிடாத, லோ ப்ரெஷராக மாறிடும். 120க்கு மேலேயும் எகர விடாத, அது ஹை ப்ரெஷராக போயிடும், மாட்டிக்குவ நீ, ஜாக்கிரதையாரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.